ரமண கோவிந்த கோவிந்த, ஆஞ்சநேய வரத கோவிந்த கோவிந்த, கோபிகா ரமண கோவிந்த கோவிந்த, ஹர நம பார்வதி பதயே, ஹர மகாதேவ. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. நாடிய பொருள் கைகூடும் ஞானம் புகழும் உந்தன் வீடிகள் வெளியதாக்கும் வீரியம் கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீறுபட்டு அழிய வாகை சூடிய சிலையிராமன் தோள்வழி கூறுவோர்க்கு, ராமன் தோள்வழி கூறுவோர்க்கு. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை கையில் பாசாங்குசமும் தரித்தாளை முக்கண்ணியை தொழுவாருக்கு ஒரு தீங்கு இல்லையே. ஆயகலைகள் 64இனையும் ஏய உணர்விக்கும் என் அம்மை தூய ஒரு பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தில் உள்ளே இருப்ப இங்கு வாராதிடரே.
அஞ்சிலே ஒன்று பெற்றால் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாராக அரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அலங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தால் அவன் நம்மை அழைத்து காப்பான், அவன் நம்மை அழைத்து காப்பான். ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்த கோவிந்த. பெரும்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, பக்தகோடிகளே, அந்த பக்கம் கொஞ்சம் திருப்பிக்கோங்க. எல்லாத்திலும் பொன்னாடாக விளங்கும் சான்றோரும் கற்றோரும் பலரும் வாழ்கின்ற நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டம் வேங்கிக்கால் புதூர் கிராமத்தின் கண் வாழ்ந்து வரக்கூடிய ஆண்டோர் பெருமக்களே, சான்றோர் பெருமக்களே, பக்த கோடிகளே, எல்லாவற்றிற்கும் மேலாக நமது கிராமத்திலே எழுந்தருளி நம்மையெல்லாம் காத்து ரட்சிக்கின்ற ஜெகன்மாதா அருள்மிகு மாரியம்மனுடைய ஆலயத்தின் கண்ணே நவராத்திரி பெருவிழா இன்றைய தினம் ஆறாவது நாளாக சிறந்த முறையிலே நடைபெற்று வருகிறது. அம்பாள் கொல்லூர் மூகாம்பிகை காட்சியாக அலங்காரத்திலே இங்கே நமக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நல்ல தருணத்திலே இன்றைய தினம் உபயமாக கருதக்கூடிய அடியார் திருவாளர் ரவி நாயுடு மற்றும் கோமதி அன்னாரது குடும்பத்தை சேர்ந்த அன்பர்களுக்கும், இந்த விழாவினை வெகு சிறப்பாக ஏற்று நடத்தக்கூடிய விழா கமிட்டியை சேர்ந்த மெய்யன்பர்களுக்கும், இங்கே வருகின்றிருக்கக்கூடிய பக்த கோடிகளுக்கும் அடியேன் சிறந்தாழ்ந்த நன்றி கலந்த நல் வணக்கங்களை உரித்தாக்கிக் கொண்டு, பெரியவர்களே, நேற்றைய தினத்திலே ராமபிரான் கைகேயியுடைய வார்த்தையினாலே 14 ஆண்டு காலம் வனவாசம் புறப்பட்டு வருகிறார். பரதன் ராமபிரானிடம் பாதுகையை பெற்று நந்தி கிராமத்திலே அண்ணன் வரும் வரையிலும் நான் இந்த ராஜ்யத்தை இயக்க மாட்டேன் என்று பாதுகைக்கு பட்டாபிஷேகம் செய்து அவர் தூப தீப நைவேத்தியம் கொண்டு பாதுகைக்கு பூஜை செய்து கொண்டு வருகிறார். ராமபிரான் கானகத்திலே பல முனிவர்களுடைய பாதங்களை வணங்கி அத்திரி மகா முனிவர், அகத்திய மகா முனிவர் என்னும் சரபங்கருக்கு மோட்சம் அளித்து, விராதனுக்கு மோட்சம் அளித்து, ராமபிரான் கானகத்திலே பஞ்சவடியிலே இருக்கின்ற பொழுது ராவணன் தங்கை கொடிய சூர்பனகையினுடைய கொடிய மூக்கையும் காதுகளையும் லட்சுமண பெருமாள் அறிந்தார். பிறகு கரன், திரிசரன், தூஷணன் கொடிய அரக்கர்களை சுவாமி வதம் செய்தார். ராமபிரானுடைய தேவியான சீதா பிராட்டியாரை ராவணன் தன் மாமாவான மாரீசனை மானாக அனுப்பி சீதா தேவியாரை லட்சுமண பெருமானும் ராமபிரானும் இல்லாத வேளையிலே பூமியோடு பெயர்த்தெடுத்து சன்னியாசி கோலத்திலே ஆகாய மார்க்கமாக கடத்திச் சென்றார். அப்போது ஜடாயுவானவர் போரிட்டு ராமபிரானுடைய திருவிழாலே ஜடாயு முக்தி அடைந்தார் என்ற அளவிலே ஜடாயு முக்தியோடு நாம் சரித்திரம் கண்டோம். இன்றைய சரித்திரம் வாலி மோட்சம். வாலிக்கு மட்டுமல்ல, சபரி தாயாருக்கு மோட்சம், கபந்தனுக்கு சாப விமோசனம், இதையெல்லாம் காண இருக்கிறோம். நாளைய சரித்திரம்தான் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய சுந்தரகாண்டம். நாளைய தினம் சுந்தரகாண்டம் என்கின்ற சொற்பொழிவு நடைபெறும். இன்றைய தினம் வாலி மோட்சம் என்ற தலைப்பிலே நடைபெற இருக்கிறது. ஆங்காங்கு இருக்கக்கூடிய பெரியோர்கள், தாய்மார்கள், பக்தகோடிகள் ஆலயத்தின் கண்ணே வந்திருந்து கேட்டு எல்லாம் வல்ல எம்பெருமாட்டினுடைய அருளையும் பகவானுடைய அருளையும் தாயாருடைய அருளையும் பெரும்படியாக கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியை துவங்குகிறோம். பெரியோர்களே, நம்ம.